வணக்கம், நான் உங்கள் மோகனா. 28/8/2025 வியாழக்கிழமை தினத்தந்தி வெளிநாட்டு செய்திகள். காபூல், ஆகஸ்ட் 28. பஸ் கவிழ்ந்து 25 பயணிகள் சாவு. ஆப்கானிஸ்தானில் சாலையில் சென்ற பஸ் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் பஸ் பயணிகள் 25 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். ஆப்கானிஸ்தானிலிருந்து அமெரிக்கா படையினர் 2021ஆம் ஆண்டு வெளியேறியதைத் தொடர்ந்து தலைநகரான காபூலை தலிபான்கள் கைப்பற்றினர். உயிருக்கு பயந்து அதிபர் அஷ்ரப் கனி நாட்டை விட்டு வெளியேறி அரபு அமீரகத்தில் தஞ்சம் புகுந்தார். தலிபான்கள் ஆட்சி அமைத்ததால் அந்த நாட்டில் கருத்து சுதந்திரம், பெண் கல்வி ஆகியவை பாதிக்கப்பட்டு குற்றங்கள் அதிகரித்தன. இதனால் அங்கிருந்த பலர் வெளியேறி அண்டை நாடுகளில் அகதிகளாக தஞ்சம் புகுந்து வருகிறார்கள். தலிபான்கள் ஆட்சி அமைந்ததை தொடர்ந்து நாட்டின் மேம்பாட்டுக்காக எல்லாவித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளவில்லை என குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. குறிப்பாக மக்களின் அடிப்படை வசதிகளுக்கான சாலைகள், இருப்பிடம், கல்வி, மருத்துவம் உள்ளிட்டவற்றை மேம்படுத்தவில்லை. தலிபான்கள் ஆட்சியை எதிர்த்து பேசுபவர்களை உயிரோடு கொல்வதும் கொடூரமான தண்டனைகளுக்கு உள்ளாக்கப்படுவதும் தொடர்ந்து வருகிறது. குறிப்பாக ஆப்கானிஸ்தானில் சாலை வசதி சரியாக இல்லாததால் அவ்வப்போது விபத்து ஏற்பட்டு வருவது தொடர்கிறது. இந்த நிலையில் காந்தகாரில் இருந்து தலைநகர் காபூல் நோக்கி பயணிகள் பஸ் ஒன்று இயக்கப்பட்டது. ஒரு நாளைக்கு ஒரு முறை என்ற அளவிலேயே அங்கு பஸ்கள் இயங்கப்படுவதால் பயணிகள் கூட்டம் அலை மோதியது. காபூல் அருகே காலை 8 மணி அளவில் அந்த பஸ் சென்றது. அப்போது பஸ்ஸில் திடீரென என்ஜின் பழுது ஏற்பட்டு டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்தது. சுதாரித்து கொண்ட டிரைவர் பஸ்ஸை பிரேக் பிடித்து நிறுத்த முயன்றார். அப்போது சாலை வளைவு ஒன்றில் அந்த பஸ் திரும்பியதில் அருகே இருந்த கோர பள்ளத்தில் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இங்க பாருங்க. இந்த விபத்தில் பெண்கள், குழந்தைகள் உள்பட 25 பேர் செத்தனர். 27 பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்த மீட்பு படையினர் விபத்து ஏற்பட்ட பகுதிக்கு வருவதற்குள் படுகாயமடைந்த பலர் உயிரிழந்தது விபத்து எண்ணிக்கை அதிகரிக்க செய்தது. சம்பவ இடத்தில் மீட்பு பணி தொடரப்பட்டு கிரான் மூலம் விபத்தில் சிக்கிய பஸ்ஸை அப்புறப்படுத்தும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அடுத்த செய்தியை பார்க்கலாம். அணு ஆயுத போராக மாற இருந்த இந்தியா பாகிஸ்தான் சண்டையை நிறுத்தினேன் டிரம்ப் 40வது தடவையாக அதிகரிப்பு. வாஷிங்டன். இதை பாருங்க.
வாஷிங்டன் 28 ஆகஸ்ட். கடந்த மே 10ஆம் தேதி இந்திய பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்தம் ஏற்பட்டது. பாகிஸ்தான் கெஞ்சியதால் சண்டையை நிறுத்தியதாக இந்தியா கூறி வருகிறது. ஆனால் தான் தான் சண்டையை நிறுத்தியதாக அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் திருப்தி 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 திரும்ப கூறி வருகிறார். அதாவது நான் தான் சண்டையை நிறுத்தியதாக அமெரிக்கா ஜனாதிபதி திருப்தி அடைந்தார். தற்போது 40வது தடவையாக அதை தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் மந்திரி சபை கூட்டத்துக்கு இடையே அவர் கூறியிருந்ததாவது, இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நடந்தபோது மிக பயங்கரமான மனித நரேந்திர மோடியிடம் நான் பேசினேன். உங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே என்ன நடக்கிறது என்று கேட்டேன். அதுக்கு இரு நாடுகளில் இடையே வெறுப்பு அதிகமாக இருந்தது. நீண்ட காலமாக இது நடந்து கொண்டிருக்கிறது. சண்டையில் 7 ஜெட் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. சண்டையை நிறுத்தாவிட்டால் உங்களுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொள்ள மாட்டேன். உங்கள் சண்டையை அணு ஆயுத போரில் தான் முடியப் போகிறது. உங்களுள் எந்த ஒப்பந்தமும் செய்ய மாட்டேன். ஆனால் மிக அதிக வரி விதிப்பேன். உங்களுக்கு தலை சுற்றப் போகிறது என்று கூறினேன். 5 மணி நேரத்திற்குள் அது வேலை செய்யாதது. சண்டை நின்றது. மீண்டும் சண்டை தொடங்கலாம். ஆனால் அப்படி தொடங்கினால் நான் நிறுத்தி விடுவேன். இவ்வாறு அவர் கூறினார். அதான் பாருங்க, ஆனால் நான் தான் சண்டையை நிறுத்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டிரம்ப் திரும்ப திரும்ப கூறி வருகிறார். தற்போது 40வது தடவையாக அதை தெரிவித்துள்ளார். 40 வாட்டி சொல்லியிருக்காராம் அவர். நான் தான் இந்த சண்டையை நிறுத்தினேன், நான் தான் இந்த சண்டையை நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காருன்னு சொல்றாங்கப்பா. அதான் குறிப்பு. அடுத்தது பாருங்க, சியோல் ஆகஸ்ட் 28. தென்கொரியாவில் பள்ளி மாணவர்கள் செல்போன் பயன்படுத்த தடை. தென்கொரியாவில் பள்ளி மாணவ மாணவிகளிடையே செல்போன் பயன்படுவது அதிகரித்து வந்தது. இதனால் பாலியல் குற்ற சம்பவங்கள், போதைப் பொருள் பயன்பாடு, ஆன்லைன் கேமிங் உள்ளிட்ட பல்வேறு குற்றங்களில் மாணவர்கள் சிக்கி அவர்களின் வாழ்க்கை சீரழிவதாக புகார் எழுந்தது. இந்த நிலையில் பள்ளியில் மாணவ மாணவிகள் செல்போன் பயன்பாடு நிரந்தர தடை விதிக்க வேண்டுமென பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் அரசாங்கத்திற்கு கோரிக்கை விடுவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தென்கொரிய அதிபர் முன் ஜே இங் பள்ளியில் மாணவர்கள் செல்போன் பயன்படுத்த தடை விதிப்பதற்காக யசோதா நேற்று நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்தார். இந்த மசோதாவுக்கு ஆளுங்கட்சியினர் மற்றும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் ஆதரவு தெரிவித்தனர். இதனால் தென்கொரியாவில் அடுத்த கல்வியாண்டு முதல் மார்ச் 2026 பள்ளியில் மாணவர்கள் செல்போன் பயன்படுத்த அனுமதி இல்லை என தெரிவிக்கப்பட்டது. ஆங்காரா ஆகஸ்ட் 28. அதிவேகமாக காரை ஓட்டிய துருக்கி போக்குவரத்துக்கு மந்திரிக்கு அபராதம். துருக்கி மாநாட்டின், அதாவது துருக்கி நாட்டின் போக்குவரத்து துறை மந்திரியாக இருப்பவர் அப்துல் காதிர். அப்துல் காதிர் உரேலோக்லு சொகுசு கார் ஒன்றை ஆங்காரா சாலையில் அவர் ஓட்டி கொண்டு சென்றார். அப்போது அவர் கார் ஒலிபெருக்கியில் பாடல் கேட்டபடியும் நாட்டின் அதிபர் எரோடனின் பிரசாத்தை கேட்டபடி சென்றார். மேலும் காரை மணிக்கு 180 முதல் 200 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கினார். இது தொடர்பான வீடியோவை அவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டார். இந்த நிலையில் நாட்டின் போக்குவரத்து துறை மந்திரியே சாலை விதிகளை மதிக்காமல் காரை இயக்குவதற்கு விமர்சனங்கள் எழுந்தன. அங்கு அதிகபட்சமாக மணிக்கு 130 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லவே அனுமதி உள்ள நிலையில் அவர் அந்த வீடியோவை உடனடியாக நீக்கினார். தொடர்ந்து அப்துல் காதிருக்கு ரூபாய் 20,000, ஆமா 20,000, அப்புறமா 9,000 வீரர்கள் அபராதம் விதிக்கப்பட்டது. அவருக்கு வந்து 9,000 லீராக்கள் அபராதம், 20,000 இதுவும் விதிக்கப்பட்டிருக்காங்க, பணமும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு விதிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்தது மாஸ்கோ, ஆகஸ்ட் 28, ரஷ்யாவில் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு. உக்ரைன் ரஷ்யா இடையே போர் தொடங்கி 3 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா ஜனாதிபதி டிரம்ப் உள்பட உலக நாடுகளின் தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இருப்பினும் போர் தீவிரம் குறையாமல் தொடர்ந்து வருகிறது. இந்த நிலையில் ரஷ்யா மீது உக்ரைன் இராணுவத்தினர் அதிநவீன ஆளில்லா விமானங்களை ஏவி தொடர் தாக்குதல் நடத்தி வருகிறது. குறிப்பாக ரஷ்யாவின் எண்ணெய் கிணறுகள், சுத்திகரிப்பு ஆலைகள் மற்றும் பெட்ரோல் பங்குகளை குறிவைத்து இந்த பொருளாதார சீர்குலைவு தாக்குதல் நடத்தப்படுகிறது. இதனால் ரஷ்யாவில் செயின்ட் பீட்டர்பர்க் உள்ளிட்ட இடங்களில் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு நிலைவுக்கு வாகனங்கள் எரிபொருள் நிரம்ப நீண்ட வரிசைகளில் நிரப்பதை காண முடிகிறது. மேலும் நபர் ஒருவருக்கு குறிப்பிட்ட அளவிலேயே எரிபொருள் வழங்கப்படுகிறது. இதனால் ரஷ்ய மக்கள் கடும் அவதியடைந்து வருகிறார்கள். அடுத்தது பாருங்க, உலகை சுற்றி தென்கொரியா. தென்கொரியா அதிபர் லீ ஜே முங் அரசு முறை பயணமாக அமெரிக்கா சென்றார். ஜனாதிபதி டிரம்பை சந்தித்து பொருளாதார வரி விதிப்பு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினார். தொடர்ந்து பிரபல விமான தயாரிப்பு நிறுவனமாக போயிங் அதிகாரிகளுடன் பேசினார். அப்போது அவர் தென்கொரியா அரசு விமான நிறுவனத்திற்காக 2 லட்சம் கோடி 24 பில்லியன் அமெரிக்கா டாலர் மதிப்பிலான 103 போயிங் விமானங்களாக வாங்குவதுதான் என ஒப்பந்தமிட்டுள்ளார். வியட்நாமில், அதாவது வியட்நாமில் காஜிகி புயல் கரையை கடந்தது. இதில் நாட்டின் கடலோர மாகாணங்களான தான்ஹோவா, குவாண்டீரை, யூ மற்றும் டானாங் பகுதிகளில் கஜிகி புயல் மணிக்கு 150 மீட்டர் வேகத்தில் கடந்தது. இதனால் அங்கு இடி மின்னலுடன் கனமழை பெய்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த நிலையில் வியட்நாம் கஜிகி புயல் பாதிப்பு விபத்து ஏற்பட்ட பகுதிக்கு வருவதற்குள் படுகாயம், ஆமா பாதிப்பு காரணமாக 8 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. வியட்நாமில் கஜிங்கி புயல் பாதிப்பு காரணமாக 8 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இந்தோனேஷியாவில் பாண்டோ அசக் மாகாணத்தில் ஓரினா சேர்க்கைக்கு சட்டப்பூர்வமாக தடை உள்ளது. இந்த நிலையில் அங்கு வசிக்கும் வாலிபர்கள் 2 பேர் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டதாக புகார் எழுந்து கைது செய்யப்பட்டனர். பின்னர் பொதுமக்கள் முன்னிலையில் அவர்களுக்கு 76 கசையடிகளும் 4 மாத சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. அடுத்தது பாருங்க, அமெரிக்கா. அமெரிக்காவின் தன்னாட்சி பிராந்தியமாக அலாஸ்கா உள்ளது. இங்கு அமெரிக்கா கடற்படைக்கு சொந்தமான இராணுவ முகாமில் ஏப்ரல் 35 ரக போர் விமானங்களை கொண்டு இராணுவ வீரர்கள் பயிற்சி பெறுகிறார்கள். நடுவானில் அந்த விமானம் பறந்து கொண்டிருந்த போது விமானியின் கட்டுப்பாட்டை அந்த போர் விமானம் இழந்தது. இதனால் நிலை தடுமாறி தரையில் மோதி வெடித்து சிதறியது. இந்த கோர விபத்தில் இராணுவ வீரர் ஒருவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.